இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த அன்பின் வாழ்த்துக்கள். அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாவது வசனம். அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் தமது வல்லமையினாலும் தம்முடைய பராக்கிரமத்தினாலும் எதிரிகளையும் குதிரையையும் குதிரை வீரனையும் செங்கடலிலே தள்ளினார். இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு அவர்கள் முறையிட்ட காரியங்களிலிருந்து விடுதலை கொடுத்த அதே தேவன் இன்று நம்மையும் பலவிதமான சூழ்நிலையிலிருந்து நம்முடைய பெருமூச்சுகளிலிருந்து விடுவிக்கிற தேவனுக்கு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் செலுத்துவோம். அவர்களை போன்று அவரை துதித்து ஆடி பாடி மகிழ்வோம். ஏனென்றால் எண்ணுக்கடங்காத நன்மைகளை நமக்காக செய்தார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்திருக்கிறார். நமக்காக எல்லா யுத்தங்களையும் அவரே செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய மகிமையினால் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். அவரே எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரராகவும் இருக்கின்றார். மனமகிழ்ச்சியோடு மனதார அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இன்றும் நீரே மகிமையாய் வெற்றி சிறந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.